ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான் நம்ம பார்க்க போகிறோங்க. என்ன அப்படின்னா, ஒரு சின்ன விஷயங்க. ஒரு 3 நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறது எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கப்பா. அது கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் சேனல் லிங்க்லேயும் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் ஜாயின் பண்ணுங்க. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. செகண்ட் மிட்டமுக்கு ஒரு குளறுபடி, ஃபஸ்ட் மிட்டமுக்கு ஒரு குளறுபடி, கோட்டையிலேயும் ஒரு குளறுபடி, இப்போ எல்லாமே இந்த மாதிரி ஆயிடுச்சு. செகண்ட் மிட்டம் சரியாக பண்ணலை, செகண்ட் மிட்டம் வரப்போகுது அடுத்த வாரம், இல்லை செகண்ட் மிட்டம் முடிஞ்சிருச்சு நான் சரியாக பண்ணலை, இப்படிங்கிற கேட்டகரியில் எவ்வளோ பேர் இருக்கீங்க? அடுத்த வாரம் வருது, நான் சரியாக இன்னும் படிக்கவே இல்லை, இனிமேல் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 கரெக்டான ஒரு பார்வை இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ நீ வந்து 6 மாதம் ஜூன்லேருந்து கணக்கு போட்டால் June, July, August, September, October, November, இந்த மாதிரி 6 மாதம் கணக்காயிருச்சு. அப்போ அந்த 6 மாதத்தில் நம்ம எதுவுமே படிக்கலை, இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு நல்லா பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ரொம்ப நல்லா பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட்டு பாஸ் ஆயிடலாம். ஜஸ்ட்டு பாஸ் ஆகிட்டாலே அடுத்து நம்ம வந்து கரெக்டாக பப்ளிக் எக்ஸாமுக்குள்ளே நம்ம எப்படியாவது ஒரு 75% மேலே எடுத்துடலாம். ஆல்ரெடி நீ 50% எடுத்துகிட்டு இருந்தால் கூட நம்ம நினச்சா பப்ளிக் எக்ஸாமில் 90% மேலே எடுக்கலாம். நான் மறுக்கவே மாட்டேன். எடுத்தவங்க இருக்காங்க, இல்லைன்னு நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், இல்லையான்னு நீங்கள் போய் கேட்டு பாருங்கள். உங்கள் பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, உங்கள் ஏரியாவில் இருப்பாங்க, நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. சார் இப்போ எதுக்கு சார் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நிறைய மாணவர்கள் எங்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஹாஃப் இயர்லிக்கு இம்பார்ட்டன்ட் போடுங்க, மிட்டம் எக்ஸாம் நான் சரியாக பண்ணலை, நான் வந்து குவார்டர்லி நல்லா பண்ணலை, ஃபஸ்ட்டு மிட்டம் நல்லா பண்ணல, மிட்டம் எக்ஸாம் நல்லா பண்ணல. சரி எல்லாம் கேட்குறீங்க ஓகே, பட் ஒரு விஷயத்தை தவறு பண்ணுறீங்க, என்னென்னு தெரியுதா? காலையில் யாருமே எந்திரிக்கிறது இல்லை, 5 o'clock யாருமே எந்திரிக்கிறது இல்லை, 4:30 4:45க்குள்ளே எந்திரிச்சு 5 o'clock ஷெடியூலுக்கு போக சொல்கிற யாரும் பண்ணுறதில்ல. அப்புறம் எப்படி நீங்கள் நினச்சது நடக்கும்? சாயங்காலம் நீங்கள் வந்து 3 மணி நேரம் படிக்கிறீங்களா? சரி ஒரு 2 மணி நேரமாவது படிக்கிறீங்களா? சார் நான் படிக்கிறேங்க சார், நான் வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னா ஓகே, உங்கள் ரூட் கிளியரு, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. சக்ஸஸ் இல்லாதவங்க, ஐ மீன் ரூட்டு கிளியர் பண்ணாதவங்க, ஐ மீன் அந்த 2 மணி நேரம் கூட படிக்காத மாணவன், ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாத மாணவன் எப்படி வந்து ஷைன் ஆக முடியும்? ஸோ நீங்கள் இது கரெக்டாக பண்ணுறீங்களா யோசிங்க. ஸோ இந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை, ஐ மீன் நம்ம படிக்கிறதே இல்லை, ஆனாலும் நம்ம வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட் படிக்கணும்னு நினைக்கிறோன்னா கடைசி நேரத்தில் படிக்கிறோம், கடைசி ஒரு வாரம் பார்த்துக்கலாம், அந்த கடைசி ஒரு வாரம் மைண்ட் செட்லேயே இருப்பாங்க. அப்படி இருந்தீங்கன்னா கட்டாயமாக நான் சொல்கிறேன், இனிமேல் முடியாது. அது மெயினாக 11th 12க்கு முடியவே முடியாது. என்ன ஆகும்னா, நெகட்டிவிட்டியாக நான் சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஹாஃப் இயர்லியில் ஃபெயில் ஆக சான்ஸ் இருக்குது, ஏதோ 1 2. அதுக்கப்புறம் ரிவிஷன் எக்ஸாம் நம்ம அப்படியே அப்படியே போயிடும், ப்ராக்டிக்கல் வந்துடும். மார்ச் மாத எக்ஸாமில் மிஞ்சி மிஞ்சி போனால் பாஸ் தான் ஆக தவிர பெரிய மார்க் வராது. ஒரு 300 350 மார்க் தான் வரும். இந்த மார்க்கை வச்சு நம்ம வந்து வெளியில் போய் படிக்கணும்னா காசு இருந்தால் படிக்கலாம். இல்லையா ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில், ஏதாவது ஒரு தரம் குறைந்த கல்லூரியில், ஏதாவது ஒரு ஃபீஸ் கம்மியான கல்லூரியில், கொஞ்சம் கீழே இருக்க கல்லூரியில் நம்ம பிடிக்காத கோர்ஸ் போய் படிச்சுக்க வேண்டியதுதான். நான் பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, இது வந்து உண்மையான ஒரு விஷயம். நல்லா படித்து நல்லா மார்க் எடுத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது உங்கள் சீனியர்ஸ்க்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு இன்னும் புரியல, அதனால தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ தயவு செய்து பல விஷயங்கள்லேருந்து வெளியே வாங்கன்னு நான் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து வெளியே வாங்க எல்லாத்துக்குமே வீடியோ போட்டுட்டேன். ஒரு நல்ல மாணவன் நல்ல டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் படிக்க முடியும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஆசிரியரை நீங்கள் மதிங்க. சார் நாங்கள் மதிக்கிறதுல நீங்கள் வந்து பார்த்தீங்களா? நான் எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில மாணவர்கள் மட்டுமே. ஆசிரியர்கள் ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் பேசுகிறது, நீங்கள் தவறுதலே பண்ணலைனா கூட ஆசிரியர் திட்டினா கூட மிஸ் பண்ணலிங்க மிஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் தவிர ரெக்வஸ்ட்டாக தான் சொல்லணும் தவிர நீங்கள் எதிர்த்தெல்லாம் பேசக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், நல்லா கேட்டுக்க. மாதா பிதா, அம்மா அப்பாவுக்கு அப்புறம் வாத்தியார் தான், டீச்சர்ஸ் தான் உங்களுக்கு வழிகாட்டி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெய்வமே. நீங்கள் தெய்வத்தை கும்பிட்றீங்க, எக்ஸாம் நல்லா பண்ணணும், நல்லா படிக்கணும் தெய்வமே, என்னை காப்பாற்றுங்க தெய்வமே அப்படிங்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வணங்க வேண்டியது அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நீங்கள் ஆசிரியர் தான். அந்த ஆசிரியருக்கு நீங்கள் மரியாதை தரீங்களா? நிறையா மாணவர்கள் அந்த டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுறது இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அதாவது யாரையும் நான் தப்பாக சொல்லிங்க, உங்கள் பிள்ளையோ இல்லை ஸ்டூடெண்ட்டாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, பேரண்ட்ஸும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, யாரையும் நான் தப்பாக சொல்லலைங்க. யார் இந்த தப்பான வழியில் போகிறீங்களோ அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் பார்க்குற விஷயங்கள், சோஷியல் மீடியாவில் நிறைய ரீல்ஸ் பார்க்குறீங்க, நிறைய ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, நிறைய நியூஸ் பார்க்குறீங்க, நிறைய படங்கள் பார்க்குறீங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியான செயல் உங்களுக்கு பண்ணணும்னு தோணும். இல்லை நீங்கள் படிக்க முடியாத மாதிரி, ஐ மீன் ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன், புரியுதுங்களா? போதைப் பொருளுக்கு அடிமை. என்னது இது? நீங்கள் படிக்கிற பசங்க 10th 11th 12th போதைப் பொருளுக்கெல்லாம் அடிமையாகலாமா? அதுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ நான் போட்டிருக்கேன். கட்டாயமாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது தாட் இருந்ததுன்னா உங்கள் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கும் இந்த விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. நான் வந்து சொன்னேன், 5 வருஷத்துக்கு கழிஞ்சு அது கேன்சராக உண்டாக்கும் அப்படின்னு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். தயவு செய்து அதிலிருந்து வெளியே வாங்க. அதனால உங்கள் குடும்பமோட நிம்மதியும் போயிடும், உங்கள் நிம்மதியும் போயிடும், உங்கள் ஹெல்த்தும் போயிடும். 5 வருஷம் கழிஞ்சு என்ன ஆகும் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஸோ தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து நல்ல மேலே மேலே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து வெளியே வாங்க. ஏன்னா இது ஒரு முக்கிய தலையாக இருக்குது நிறைய மாணவர்களுக்கு. ஸோ இது நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ ஏதோ செகண்ட் மிட்டம்லேருந்து ஹாஃப் இயர்லி பற்றி பேசலாம் தான் வந்தேன். ஹாஃப் இயர்லி நல்லா படிக்கட்டும், ஒரு பிளானோட படிக்கட்டும், பப்ளிக் எக்ஸாம் இப்படி பண்ணலான்னு தான் பேசலாம்னு வந்தேன். ஆனால் இதெல்லாம் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்க. இது எல்லாமே சீர்படுத்துங்க. நீங்கள் டிசிப்ளினாக இருங்க. சக மாணவர்கள் கூட ஒழுக்கமாக பேசுங்க. கெட்ட வார்த்தையில் பேசணும்னு அவசியம் இல்லை. நமக்கு கெட்ட வார்த்தை பேசுகிறனால தான் நம்ம வந்து ஒரு இதாகவே போயிருச்சு, ஒரு வைபாக போயிருச்சு அது கெட்ட வார்த்தைங்கிறது. நீங்கள் அந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசுகிறவங்ககிட்ட ஒதுங்கி வந்துருங்க. என்னென்னா என்ன, அவ்வளோதான். மற்றபடி அந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆசிரியர் கண்டா நீங்கள் ரொம்ப மரியாதை கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க. அவங்கள வந்து தேவையில்லாமல் என்ன சொல்கிறது, மரியாதை கொடுக்கலாம் பரவாயில்லங்கிறதுனா நீங்கள் ஒன்றுமே பண்ணலினாலும் பரவாயில்ல. ஆனால் அட்லீஸ்ட் அவங்க கேட்குற பதிலுக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து ரெக்வஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கட்டும் தான் நான் சொல்கிறேன். மாணவர்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மதிக்கக்கூடியது மாதா பிதா குருவை தான் ஃபஸ்ட்டு. அப்போ தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் முன்னேற முடியும். அவங்க ஒரு வழிகாட்டி. ஒருவேளை டீச்சர்ஸ் சரியாக எடுக்காமல் இருக்கலாம், ஒருவேளை டீச்சர்ஸ் மேலே ஏதாவது தப்பாக இருக்கலாம். அவங்க உங்கள் வயசில் பெரியவங்க, அந்த வயசுக்கு ஒரு மரியாதை கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான். தவிர நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுடைய இதை நீங்கள் கையில் எடுத்துக்காதீங்க. தேவையில்லாமல் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. அவன் இவன் சொல்லுவான், ஏதோ ஒன்று சொல்லுவான், அதெல்லாம் நீங்கள் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்கள் இதில் தெளிவாக இருங்க, உங்கள் மனசுக்கு தெளிவாக இருங்க, சுத்தமாக இருங்க. புரியுதா? ஓரளவுக்கு நான் சொன்னதெல்லாம் கிளாரிட்டியாக புரிஞ்சுருக்கு. இதுலேருந்து வெளியே வந்தீங்கனாலே பாதி விஷயம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. புரியுதா? டீச்சர்ஸ் ஒருவேளை ஏதாவது டென்ஷனில் சொல்லியிருக்கலாம், ஏதாவது இருக்கலாம், நெகட்டிவிட்டி இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் நீங்கள் உங்கள் வழியில் நீங்கள் உங்கள் பாதையில் போங்க. நீங்கள் யாரையுமே கண்டுக்க வேணாம். டீச்சர்ஸ்க்கு கொடுக்குற மரியாதை கொடுத்துட்டு, பேரண்ட்ஸ்க்கும் கொடுக்குற மரியாதை கொடுத்துட்டு, உன் வாழ்க்கையில் நீ கரெக்டாக இருந்துட்டு நீ கரெக்டாக கொண்டு போ. கரெக்டாக காலையில் எந்திரி, கரெக்டாக வந்து ஈவினிங் வந்து அந்த ஷெடியூலுக்கு போயிரு, கரெக்டாக படிச்சுட்டே வா. ஆஃப் இயர்லிக்கு உன்னால் ஏதாவது பண்ண முடியும். நீ பண்ணி காட்டுவ. பாடம் நடத்தும் போது, நானே இங்கே பாடம் நடத்தும் போது ஈ ஈ ஈன்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க. கோவம் வரதா செய்யுது. இதே கோவம் தான் எல்லா டீச்சர்ஸ்க்கும். பட் ஆனால் நான் கோவப்பட மாட்டேன். நான் கோவத்தை மனசில் வச்சுக்கிட்டு கவனிங்கடா கவனிங்கடா அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, அப்படி என்ன தான் அது கூட இருக்க பசங்க இருக்கனால சிரிக்க தான் தோணும். கீழே இருக்க பெண்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், மாணவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே கூட பேசிட்டு சிரிக்கணும் தான் தோணும். ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, அதனால தான் மேபி நிறைய ஆசிரியர்கள் கொஞ்சம் கோவப்படலாம். பட் நீங்களும் கொஞ்சம் பொறுப்பாக இருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். புரியுதா? நீங்கள் கொஞ்சம் பொறுப்பாக இருங்க. அவங்க வயசுக்கு ஓரளவு இல்லை, நல்லாவே மரியாதை கொடுத்து நீங்கள் டிசிப்ளினாக இருக்கணும்னு நான் வேண்டுகோள் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். கன்ஃபார்மாக வந்து பார்த்திங்கன்னா இதை நீங்கள் மாற்றிக்கிட்டாலே பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மாறும். எதாவது இருந்தாலும் ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. உங்களோட படிச்சிருக்காங்க, உங்களோட பெரிய ஆளுங்க, பெரிய ஆளுங்கன்னா பெரிய மனுஷங்க, வயசில் பெரியவங்க, குரு அப்படின்ற ஸ்தானத்தில் இருக்காங்க. தயவு செய்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து இது பண்ணணும். ஏன்னா இந்த விஷயம் நெகட்டிவிட்டியாகவே ஓடிட்டுருக்கு எல்லா ஸ்கூல்லையும். தயவு செய்து இதை மாற்றணும். இந்த வீடியோவை பார்த்தாலும் நீங்கள் மாறுங்க.
இதை பார்த்து எவ்வளோ பேர் மாற போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. That's it. உங்கள் எக்ஸாமுக்கு நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இதை மாற்றிக்கிட்டீங்கனாலே பல விஷயங்கள் மாறுங்கிறது உங்களுடைய லைஃப் சைக்கிள் டெய்லி ரொட்டீன் மாறும். அண்ட் ஆல்சோ உங்களுடைய ஆஃப் இயர்லியில் நல்ல மார்க் எடுப்பீங்க. அண்ட் ஆல்சோ பப்ளிக்கில் பெரிய மார்க் எடுத்து பெரிய ஆளாவீங்கன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இதை மாற்றுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். மனசுலேருந்து ஆதங்கம். தயவு செய்து மாணவர்களாகி நீங்கள் ஆசிரியர்கள் பாடம் நடத்தினால் அவங்க கவனிக்காட்டினாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் அவங்கள பார்த்து சிரிக்கிறது இல்லை வந்து ஏதாவது வந்து கமெண்ட் பண்ணுறது இல்லை வந்து நீங்கள் அவங்கள மதிக்காமல் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே அவங்களுக்கு எரிச்சல் ஆகும். நாங்கள் அந்த அந்த நான் ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்து சொல்கிறேன், ஸ்டூடெண்ட்டாகவும் இருந்திருக்கிறேன், ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்கேன். ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற இடத்துல நானுமே இந்த வேலைகள் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு தெரியல, ஆனால் டீச்சராக வரும்போது தான் தெரியுது, ஓ இது வந்து கோவத்தை அளிக்குது. தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. அவங்களும் உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு சக ஸ்டூடெண்ட், ஐ மீன் ஸ்டூடெண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி ட்ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்க லைனில் கிராஸ் ஆகாதீங்க, அவ்வளோதான். உங்கள் வேலை என்ன, போய் படிக்கிறது, வர்றது, அவ்வளோதான். That's it, simple. எந்த விஷயத்திலையும் மாட்டிக்காதீங்க. நல்லா படிங்க, நல்லா டிசிப்ளினாக இருங்க, கரெக்டாக எந்திரிங்க, காலையில் எந்திரிச்சு நல்லா படிங்க, டெய்லி ரொட்டீனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ஹாஃப் இயர்லி நல்லா மார்க் எடுங்க, பப்ளிக் எக்ஸாம் நல்லா மார்க் எடுங்க, அவ்வளோதான். சொன்னது கேட்பீங்கல்ல? Thank you. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க. பல வீடியோக்கள் காத்துக்கிட்டு இருக்கு. Thank you.